ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தகவலை சொல்கிறோம். உதாரணத்துக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், உங்களுக்கு நோய் தொற்றுகள் வராது, இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தகவல்கள் சொல்கிறோன்னு வைங்களே, எதனால மதத்தை உள்ளே கொண்டு வரீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. இதுக்கு மேலே ஒரு சில விஷயங்கள்லாம் இப்படி நம்ம பேசிடக்கூடாது, ஏதாவது கான்ட்ரவர்சி ஆயிரும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நம்ம அப்லோட் பண்ணாலுமே ஏதாவது ஒரு ஆள் ஒரு மதத்தை கொண்டு வந்துடுறாங்க உள்ள. ஒரு ஆள் என்ன சொல்கிறாரு, 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்காள் சொல்லிட்டாரு இதே விஷயத்த. இன்னொரு ஆள் என்ன சொல்கிறாரு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இது பார்த்துட்டோம். இன்னொரு ஆள் 10,000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு 4 நாள் முன்னாடி இதே வீடியோவை யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்ப என்ன மாதிரி வார்த்தைகள், என்ன மாதிரி கேவலமான வார்த்தைகள் வச்சு சண்டை போட்டுக்கிட்டாங்களோ அவங்கவுங்க மதங்களை வச்சு, அதே இது அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டாகிராமில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது என்னன்னே எனக்கு புரியலை. அவன் எங்கேயோ போய்கிட்டு இருக்கான். எல்லா மதங்களையும் நல்லதானே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு நான் ஒன்றும் ஞானியோ அறிவாளியோ கிடையாது, நானும் எல்லாரும் மாதிரி ஒரு ஆள் தான். ஆனால் எதுக்கு இப்படி இவ்வளவு கேவலமாக? கமெண்ட் செக்ஷனை பார்க்கவே முடியல, வாசிக்கவே முடியல. உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்க, பிடிக்கலையா ஸ்வைப் பண்ணிடுங்க, பேசுகிற ஆளே பிடிக்கலையா அன்ஃபாலோ பண்ணிடுங்க. எதுக்கு உள்ளே போய் இவ்வளவு கேவலமான கமெண்ட் போட்டு? ஒன்றுமே புரியலை. இதுக்கு மேலே எப்படி வீடியோ போடணும்னு தெரியலை.